இப்போதான் புரியுது ஊற வைத்து சமைப்பதில் இருக்கும் அர்த்தமே. முதலில் ஊற வச்சுட்டுத்தான் மறுவேளையே. உணவை எப்படி சமைக்கிறோமோ அதே போலவே அதன் ஆரோக்கியமும் மாறுபடுகிறது. குறிப்பாக சில உணவுகளை நேரடியாக சமைப்பதற்கு பதிலாக முன்னதாகவே ஊற வைப்பது உடலுக்கு அதிக நன்மையை தருகிறது. இந்திய சமையல் வழக்கங்களில் இது ஆயிரம் ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வந்தது. மூதாதையர்கள் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்ந்ததற்கு காரணம் இவர்களின் உணவு பழக்கமே என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். முழு தானியங்கள் குறித்து பேசினால் திணை, கம்பு, சோளம் போன்றவற்றை நேரடியாக சமைத்து சாப்பிட்டால் வயிற்றில் கனமூட்டம் தரும். ஆனால் இதனை ஊற வைத்து சமைத்தால் அவை மென்மையடைந்து உடலுக்கு சுலபமாக ஜீரணமாகும். அதோடு ஊட்டச்சத்து எதிர்ப்பு தன்மையும் குறைந்து உடலுக்கு தேவையான சத்துக்கள் முழுமையாக சேரும். பருப்பு வகைகள், அதாவது கொண்டைக்கடலை, வேர்க்கடலை, பச்சை பயிறு, பீன்ஸ் போன்றவற்றை ஊற வைக்காமல் சமைத்தால் வாயு, வீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுமா. ஆனால் ஊற வைத்தால் அந்த சிக்கல்கள் குறைந்து சமைக்கவும் எளிதாகுகிறது. குறிப்பாக கொண்டைக்கடலை ஊற வைத்து முளைக்கட்டச் செய்தால் அதில் உள்ள புரதமும் விட்டமின்களும் பல மடங்கு அதிகரிக்குமா. உலர் பழங்களை பற்றி பலரும் அலட்சியம் காட்டுகிறார்கள். குறிப்பாக திராட்சை, பேரிச்சை பழம், அத்திப்பழம் போன்றவற்றை ஊற வைத்து பார்த்தால் அதன் வித்தியாசம் உடனே தெரியும். அவை மென்மையடைந்து சுவை அதிகரிக்கும். குறிப்பாக குழந்தைகள் சாப்பிட எளிதாக மாறும். மேலும் உடலுக்குள் விட்டமின்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் விரைவாக சேரும். அதேபோல் பாதாம், வால்நட் போன்ற விதைகள் ஊற வைக்கப்படும் போது அதில் உள்ள என்சைம்கள் செயல்பட தொடங்குகின்றன. இதனால் அந்த கொட்டைகள் மூளைக்கு தேவையான நல்ல கொழுப்பு சத்துக்களை வேகமாக வழங்குகிறது. காலை நேரத்தில் ஊற வைத்த பாதாம் சாப்பிடுவது நினைவு திறனை அதிகரிக்கும் என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மசாலா பொருட்களில் கூட சிலவற்றை ஊற வைத்தால் அதன் நன்மை இரட்டிப்பாகும். உதாரணமாக வெந்தயம் விதையை நீரில் ஊற வைத்து குடிப்பது உடல் சூட்டை குறைக்கிறது. அதோடு நீரிழிவை கட்டுப்படுத்தும் சக்தியையும் கொண்டிருக்கிறது. சீரகத்தை ஊற வைத்து குடிப்பது செரிமானத்திற்கு சிறந்த மருந்தாக சொல்லப்படுகிறது. கீரை வகைகள், குறிப்பாக முருங்கைக்கீரை, பசலைக்கீரை போன்றவற்றை சமைப்பதற்கு முன் சிறிது நேரம் ஊற வைத்தால் அதில் இருக்கும் மண், அழுக்கு மட்டுமின்றி சில கடிமனான நார்களும் மென்மையடைகின்றன. இதனால் சமைத்த பிறகு சுவையும் ஆரோக்கியமும் கூடுகிறது. மொத்தத்தில் பார்க்கும்போது உணவை சமைப்பதற்கு முன் ஊற வைத்தல் என்பது சின்ன பழக்கம்தான். ஆனால் அதனால் கிடைக்கும் நன்மைகள் மிகவும் ஏராளம். பருப்பு முதல் உலர் பழங்கள், விதைகள் முதல் கீரை, மசாலா வரை அனைத்தையும் சிறிது நேரம் ஊற வைத்தால் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கிறது. நம் முன்னோர்கள் பின்பற்றிய இந்த மரபு இன்றைய வாழ்க்கையிலும் மீண்டும் முக்கியத்துவம் பெற வேண்டியது கட்டாயம்.